கேட்காம கேட்காம இருந்து நாம போனமடா சூடு சோரனை மறந்து இப்போ போகுதடா கோவனமும் பறந்து விளைச்ச பயிறு அறுவடைக்கு விளைஞ்சு கிடக்குது உனவில்லாம உழைச்ச வயிறு காஞ்சு கிடக்குது விதைச்ச வயிறு அறுவடைக்கு விளைஞ்சு கிடக்குது உணவு அடிக்கும்போது போது புழுவும் கூட எழுந்து துடிக்குது அடிக்கும்போது போது புழுவும் கூட எழுந்து துடிக்குது அறிவிருந்தும் ஓ முதுகே குனிஞ்சு நிக்கிது அறிவிருந்தும் அடிமைத்தானம் போக மறுக்குது அட தமிழா ரொம்ப நாளா பேசாம பேசாம இருந்து நாம போன சூடு சொரண மறந்து கேட்காம கேட்காம தான் இருந்து நாம் போன மடா சூடு சோரண மறந்து வருஷ நாள் தேர்தல் நாட்டில் நடக்குது அதனால் நமக்கு இங்கே என்ன கிடைக்குது வருஷ நாள் தேர்தல் நாட்டில் நடக்குது அதனால நமக்கு இங்கே என்ன கிடைக்குது எரியும் போது போனமும் கூட எழுந்து நீக்குது எரியும் போது கூட எழுந்து நீக்கு இருந்தும் போதுகே குனிஞ்சு நீக்கிது அட தமிழா ரொம்ப நாளா பேசாம பேசாம இருந்து கோழி குஞ்சுகளை தூக்குதுங்க பருந்து கேட்காம கேட்காம பறந்து அவன் பட்டுவேட்டை கட்டி பட்டுவேட்டை கட்டுகிற கனவில் இருந்த போது கட்டியிருந்த கோவனமும் களவாடி போ களவாடப்பட்டது என்று கவி பெரோஸ் வைரமுத்து அவர்கள் எழுதினார்கள் நாமல் கட்டியிருக்கிற கோவணம் களவாடப்படுவதற்கு முன்பு கண்மளித்துக் கொள்வோம் என் சொந்தங்களே உங்கள் கடைசி வலிமை வாக்குதான் இந்த ஒற்றை வரலால் உலகம் திரும்பி பார்க்கிற புரட்சியை உங்களால் ஏற்படுத்த முடியும்